வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடும் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் போகிற பஸ் ரூட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக துங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போடுறதுக்கு தேவையான பைப் லைன் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. ஆல்ரெடி சொட்டு நீர் போட்டிருந்தாங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்ததாங்க. இப்போ வந்து சும்மா போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இதில் வந்து தம்பியோட பூமி மட்டும் கொடுக்குறாங்க. வடகோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து கிழமை நிலையே கொடுக்குறாங்க. தெற்கோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க, வடகோட்டில் ஒரு ஏக்கராங்க. இந்த ஒரு ரெண்டு ஏக்கராக்கு சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கூட்டு கிணறுங்க. நம்மளுக்கு நாலு நாள் கூட்டுங்க, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாளுக்குங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாள் கூட்டு கிணறு வந்துடுங்க. இந்த ரெண்டு ஏக்கராமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் இல்லாமல் கிணத்தண்ணியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பின்னிங் மில் ஒன்று இருக்குதுங்க, கார்மெண்ட்ஸோடங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு இதான் வந்து கூட்டு கிணறுங்க. வாரத்தில் வந்து நாலு நாள் கூட்டுங்க இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு இதான் வந்து பஸ் ரூட்டுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் போகிற பஸ் ரூட்டுங்க இது. ஒரு பக்கத்துலேயே இப்போ வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பின்னிங் மில் ஒன்று இருக்குதுங்க. நல்லா டெவலப்பான ஏரியாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நூற்றி ஐம்பது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா வந்துங்க கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, மாட்டு பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. நாலு நாள் கூட்டு கிணறும் வந்துருங்க. மொத்த ஏரியா வந்துங்க ஒரு ஏக்கராங்க. ரேட் வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமியை நேரில் பா வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine செவனுக்கு நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பூமியை பார்த்துடலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.